நாங்கள் ஒரு 4-5 பசு நிற்கிது. இப்போ அந்த பசுக்கும் கஞ்சி வாழைப்பழமும் மாவெல்லாம் கொடுத்துடலாம்.
என்ன ஆனந்தி இன்னைக்கு தேடி தேடி கொண்டு போகிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு பசுவெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, எல்லாம் வீட்டு உள்ள தான் கட்டி கிடக்கும். படுவையில் இந்த மாதிரி வீட்டில் மனுஷன் இருக்கிறவங்க விட்டு மேய்க்குவாங்க. மனுஷன் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா வைக்கல அள்ளி வச்சு வீட்டிலேயே கட்டி போட்டுருவாங்க.
எங்க பசுக்களா இதெல்லாம் யார் தெரியுமா உங்களுக்கு கொடுத்தது? சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடுவும் ராயன் அண்ணா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா சாப்பிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை. இந்த ரெண்டாவது சனிக்கிழமையில வந்து பசுக்கு வந்து ஒரு 40-50 பசுக்களுக்கு வந்து கஞ்சி, மாவு, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு குடும்பம் மற்றும் சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல்ராயன் குடும்பம். இவங்க ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து பசுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. ஜெயராம் நாயுடு மற்றும் அவங்க குடும்பத்துக்கும், செங்கல்ராயன் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பசுக்கு வந்து இன்றைக்கி வந்து கஞ்சி கொடுக்குறாங்க. கஞ்சி மாவு வாழைப்பழமெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாட்டுக்கு கஞ்சி கொடுக்குற புண்ணியம் வந்து ஜெயராம நாயுடு குடும்பத்துக்கும் ராயன் குடும்பத்துக்கும் இந்த புண்ணியங்கள்லாம் போய் சேரும். அவங்க பல வருஷம் நல்லா இருக்கணும்.
தானத்திலே சிறந்தது அன்னதானம். எத்தனையோ பேர் வந்து மக்களுக்கு தான் அன்னதானம் கொடுப்பாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல்ராயனும் ஜெயராம் நாயுடு அவங்க குடும்பமும் சேர்ந்து இன்னைக்கு எத்தனை அவர் 40-50 பசுக்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
தண்ணி நல்லா சூடாயிட்டு மாட்டு கஞ்சி வைக்கிறதுக்கு அரிசி கழுவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே உப்பும் சேர்த்து வேக வச்சுக்கலாம் மாட்டுக்கு கஞ்சிக்கு. மாட்டு கஞ்சி வைக்கிறதுக்கு அரிசி சேர்த்தாச்சு. நல்லா குழைவாக வேகணும், கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். எந்த அளவுக்கு குழைவாக வேகுதோ அந்த அளவுக்கு மாட்டுக்கு நல்லது. நல்லா பூக்கு கஞ்சி வைக்கணும்பாங்க. அது மாதிரி நல்லா நல்லா குல குலன்னு வேகட்டும் கஞ்சி. கடைசியாக கஞ்சி இறக்க போகிற டயத்தில் முருங்கைக்கீரை போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும், மாடும் நல்லா குடிக்கும்.
மாட்டுக்கு மாவு இடிக்கிறதுக்கு பச்சரிசி கழுவி வச்சுருக்கிறேன், மாவு இடிச்சுக்கிட்டு வந்துடலாம்.
கஞ்சி ரெடி ஆகிட்டு கஞ்சிக்கு கடைசியாக வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். ஆ போகிறேண்ணே. ஓ போகிறோம் போகிறோம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை போட்டோம்னா மாடு நல்லா வாசமாக குடிக்கும், நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம் கஞ்சை.
கலர் மாறிட்டு பத்தியில.
ஆ கீரை பச்சை கீரைன்னு
மாட்டுக்கு வந்து மாவு வந்து ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கலந்துடலாம். தேங்காய், நாட்டு கரும்பு சர்க்கரை, அரிசி மாவு, ஏலக்காய் ரெண்டும் சேர்த்து கலந்துருக்குறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலர போகிறோம்.
ஒன்றா கலந்துடலாம் மாம்பி. சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம். வேண்டாம்,
பாருங்க, கஞ்சி நல்லா ஆறிடுச்சு. முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதுனால கலர் மாறிடுச்சு. முருங்கைக்கீரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தானது. மாட்டுக்கு வந்து இரும்பு சத்தோடு சேர்த்து கஞ்சி கொடுக்குறோம்.
அது கூட சத்து மிக்க நாட்டு சக்கரை சேர்த்த மாவும் ரெடியா இருக்கு. அதோட வாழைப்பழமும் ரெடியா இருக்கு.
வாங்க, இப்போ பசுக்கு கொண்டு போய் கஞ்சி, வாழைப்பழம், மாவெல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க ஆனந்தி.
வாங்க கொண்டு வந்துருவோம்.
ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு பசுக்கு கொடுத்துடலாம். கஞ்சி, மாவு, வாழைப்பழம்லாம் கொடுத்துடலாம்.
ஆனந்தி, நம்ம மாடு கொடுத்துருவோமா? நம்ம பஸ்ஸுக்கு கொடுத்துருவோமா?
கொடுத்துடலாங்கத்தா.
ஃபஸ்ட்டு கஞ்சி கொடுக்காதீங்க, மாவும் பழமும் கொடுங்க.
ஃபஸ்ட்டு மாவு கொடுக்குறேன் தம்பி, மாவு கொடுக்குறேன்.
ஆ கொடுங்க கொடுங்க.
பசுவுக்கு தரேன். தின்றும் தின்னுங்க.
ரெடியா இருக்கு.
திரும்பிக்க.
பாருங்க எப்படி சாப்பிடுது பாருங்க.
நல்லா சாப்பிடுதேன். சாப்பிடு சாப்பிடுங்க.
பசுக்களா, இதெல்லாம் யார் தெரியுமா உங்களுக்கு கொடுத்தது? சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடும் ராயன் அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. பழம், அரிசி மாவு, உங்களுக்கு வந்து ஏலக்காயெல்லாம் கலந்துருக்குது, நாட்டு கரும்பு சக்கரை. நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அடுத்து உங்களுக்கு ரெடியாக முருங்கைக்கீரை போட்ட கஞ்சி ரெடியாக பக்கத்துலேயே இருக்கு பாரு.
ஆ வைங்க வைங்க நீ வைங்க நீ
அடுத்து சாப்பிடுங்க.
கிட்ட வைங்க.
குடிங்க குடிங்க, அடிங்க. இதுக்கிட்ட வராது தம்பி, இனிப்பு இருக்குல்ல தம்பி.
மாவும் சாப்பிட்டுட்டு கஞ்சி
ம் ம்.
இதனால ஏலக்காய் போட்டு வாசமாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அங்கே போகாது. இது முடிஞ்சாதான் அங்கே போவாங்க.
ஆ ஆ ஆ
இது பாருங்க, இது கஞ்சி வச்சுட்டு அது கஞ்சி குடிக்கிறது
அது கொஞ்சம்
ஆமாம்,
பாருங்க.
குடிக்குது. அது
இப்போ எல்லாம் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாடும் வந்து வீட்டோரில் தான் கட்டி போட்டிருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் தெளிச்சு எல்லாம் முளைச்சி வந்துடுச்சு. அதனால மாடெல்லாம் வந்து படுவையில எல்லாம் மேயாது.
ஒரு 4 பசு இருக்குது. அந்த பசுகளுக்கும் கொண்டு வச்சிடலாம். இப்போ கஞ்சி, மாவு, வாழைப்பழமெல்லாம் கொண்டு வச்சிடலாம்.
ஆ கிளம்பு கிளம்புங்க.
வாங்க, தூக்கிட்டு வாங்க ஆளுக்கு ஒன்று.
அது இங்கே தான் தின்னாகும். பிடிங்க, பிடிச்சிக்கிட்டே அங்கே கொண்டுக்கிட்டு போங்க.
பா பா பா.
வச்சுக்கிட்டு
இந்த ஒரு பசு நிற்கிது. இந்த பசுவுக்கு கஞ்சி மாவும் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பழம் மாவு தான் சாப்பிட்றாங்க.
அதெல்லாம் இனிப்பு
அங்கே ஒரு பஸ்ஸு கட்டியிருக்கு, அங்கே கொண்டு போய் கொடுத்துடலாம்.
இங்கே குடிக்குது. வாழைப்பழமும் சாப்பிடுது. மலை மலை சாப்பிடுங்க. போய் அதை ஓட்டியாண்ணே.
அண்ணா நல்லா பசியில் இருக்கேன்.
நோ
ஒரு மாடு இருக்குது, இதுக்கு வச்சிடலாம்.
இங்கே வா வா வா, சாப்பிடுங்க.
ஓட்டிட்டு வா.
பாருங்க, மாவு, வாழைப்பழம், கஞ்சி எல்லாமே இருக்கு. நல்லா சாப்பிடுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் படுவைக்கு வயல்ல எல்லாம் போனோம்னா ஒரே இடமா கூட்டமாக மாடு நிற்கி. இப்போ எல்லாம் வந்து நம்ம தேடி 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 தான் கொண்டு வரணும்.
இப்போ தேடி எல்லாம் விவசாய டைமில் நம்ம தேடி தேடி தான் பிடிச்சி கொண்டு வைக்கணும்.
அந்த மாதிரி
எல்லாம் அவங்கவுங்க மேய்ச்சிட்டு வீட்டுக்கு ஓட்டிட்டு போயிடுவாங்க.
சில பேர் அவுத்து விட மாட்டாங்க ஆனந்தி.
வைக்கல்லே அள்ளி வச்சிடுவாங்க.
குட்றேன்.
நாங்கள் ஒரு 4-5 பசு நிற்கிது. இப்போ அந்த பசுக்கும் கஞ்சி வாழைப்பழமும் மாவெல்லாம் கொடுத்துடலாம்.
என்ன ஆனந்த் இன்னைக்கு தேடி தேடி கொண்டு போகிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு பசுவெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, எல்லாம் வீட்டு உள்ள தான் கட்டி கிடக்கும். படுவையில் இந்த மாதிரி வீட்டில் மனுஷன் இருக்கிறவங்க விட்டு மேய்க்குவாங்க. மனுஷன் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா வைக்கல அள்ளி வச்சு வீட்டிலேயே கட்டி போட்டுருவாங்க.
வருது. இந்த பசுவுக்கு மாவு வைக்கலாம்,
கஞ்சி வச்சிடலாம்.
ம், மாவுளுக்கு மாவா?
இன்னொரு மாடு எங்கே கட்டி அதையும் ஓட்டியா.
வா வா.
அது வரமாட்டேது.
வேற பாருங்க, கெட்ட பொண்ணு.
கட்டையாக இருக்கும்ல, அதனால கட்டை பண்ணு. இந்த பசுவுக்கு கஞ்சி வச்சிடலாம்.
இந்த பசுவுக்கு மாவு வச்சிடலாம், மாவும் பழமும்.
கீழே வைமா. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இப்போ இதுதான் பார்க்குதுங்க. பழம்தான்.
அது அது வராது, அது வராது. உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேட்டை தான்.
ஆடு குடிக்குது.
ஆடு குடிக்கிறது.
ஆட்டுக்கு வந்து பழமும் மாவும் வச்சிடலாம்.
வா வா நல்லா குடிக்குதுண்ணே.
வா வா வா. ஒன்று போகுது பாரு.
உங்களுக்கு கஞ்சி தான் விருப்பமாக குடிக்கிறவங்க.
வா வா.
ஆ
வா வா.
போனா போய் ஒரு அண்டா தூக்கிட்டானே போனா.
அதை இறக்கி வச்சுட்டாரு.
நீ போ.
என்ன 50 பேருக்கு சமைப்போம்ல, 50 70 பேருக்கு அந்த அண்டா தூக்கிட்டானா?
அந்த அண்டா தூக்கிட்டானே. மாப்பிள்ளையோட போயிட்டு வானே.
தம்பி கொஞ்சம் வேகமாக ஓடுப்பா.
மாடே திண்டு வந்து வருது.
இந்தா தின்னு தின்னு.
வா.
கொஞ்சம் வச்சோமா.
பெருசுதான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ஆடு ஆடு கொஞ்சம் இல்லைங்களா?
வா,
ஆ கஞ்சி கஞ்சி வைங்க. ஆ அங்கே வைங்க அப்படியே. வா, அதை கீழே வைங்களேன்.
கஞ்சி குடிச்சிருச்சு.
ம்
வாழைப்பழம் வந்து மாவு ஓடு தம்பி.
மாவு.
ம்
அங்க ஒரு மாடு கட்டி போட்டுருக்காங்க. இப்போ அந்த பசுக்கும் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
என்ன ஒரே இடத்துல கொண்டுகிட்டு போகிறாங்க, ரெண்டு மூணு மாடு.
ஆ வாங்க வாங்க வாங்க.
2-3 மாடா நிற்கிது. கோடை காலம்னா வயக்காட்டில் நிற்கும் ஆடு மாடெல்லாம். இப்போ வந்து தண்ணி வந்துட்டு, தண்ணி வந்து எல்லாம் நாற்று விட்டுட்டாங்க. அதனால எல்லாம் படுவையில் கட்டி கிடக்கு. படுவைக்கு தான் கொண்டு போகிறோம் கஞ்சி மாவு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடமா கூட்டமாக மேய்ஞ்சிக்கிட்டு நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அங்கங்கே கட்டி இருக்கோம். அங்கங்கே பார்த்து தேடி தான் கொண்டுக்கிட்டு போகணும்.
வா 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 வா
எங்கெங்கே கட்டி கிடக்க அங்கெல்லாம் தேடி தேடி தான் கொண்டு போகணும்.
வா வா வா.
வா வா
இங்க பசு கட்டி இருக்குங்க.
இந்த நிற்கிது பாரு. ஆ ஆ
வா.
இந்தாங்க கஞ்சி மாவு வாழைப்பழம் எல்லாம் இருக்கு.
இந்த ஒரு பஸ் இருக்குது, இந்த பஸ்ஸுக்கு வச்சிடலாமா ஆனந்தி?
ஆ குடிங்க.
இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும் மாட்டெல்லாம் அவுத்து விட்றதுக்கு வயக்காட்டுல எல்லாம்.
தை பிறந்தாதான் ஆனந்தி அதுக்கு வழி பிறக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அன்ன வரையும் கட்டுத்தறியில் தான் கிடக்கணும்.
ம்.
வயிறு நிறைய குடி,
குடிச்சிட்டு இருக்கிற பிள்ளைங்க வச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதான்.
எல்லாம் சாப்பிடு. அவ்வளோ தாவத்தோடு இருந்திருக்கு.
ம்.
ம்.
10-20 மாடு வருது. அதுக்கு மாவு கஞ்சி பழமெல்லாம் வச்சிடலாம்.
தள்ளி தள்ளி வைங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
பையன் எங்கே அவன் போயிட்டானா?
அவன் விட்டுட்டு ஓடி போயிட்டான்.
இதில் ஊற்று வைங்கண்ணா தாராளமா.
குடிங்க.
அந்த பெரிய மாட்டு வாங்க.
வை வை அப்படியே குடிக்க.
அந்த மாட்டுக்கு வச்சுட்டு வந்தாச்சு.
மாடு குடிச்சிட்டா
எல்லாம் எல்லாம் முடிஞ்சிட்டு.
சண்டை போட்டுக்காதியா.
அவ்வளோதான் அவ்வளோதான். சாப்பிட்டாச்சுன்னா திரும்பலாம் வீட்டுக்கு.
வா வா.
போங்க போங்க.
அந்த ரெண்டு மாடு கட்டி கிடக்கு, தேடி தேடி கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. கஞ்சி இப்போ எல்லாம் மேய்க்க மாட்டாங்க, ஒரு இடத்துல கட்டி போட்டிருப்பாங்க. அங்கே தான் கொண்டு போய் இப்போ மாட்டுக்கு கஞ்சி வைக்க போகிறோம்.
அங்க ஒரு மாடு இங்க ஒரு மாடு கட்டியிருக்கு.
மாவு அந்த மாட்டுக்கு எனக்கு எடுங்க எடுங்க, அங்கே வச்சுக்கலாம்.
மாடு மாவு எடுக்கணுமா? இந்த மாவு எடுத்து கொடுக்கட்டும்.
கொண்டுட்டு வரேன் நான்.
இங்கே வேண்டாம்,
எத்தனை மணிக்கு இது? ஒன்று தானே ரெண்டாண்ணா?
வேண்டாம்.
நான் கீழே இறங்கிட்டு வாங்கி.
இந்த பாருங்க, மாடு இங்கே கட்டி கிடந்தது இங்கே கொண்டாந்து கஞ்சி வச்சுக்கிறோம். சூப்பராக குடிக்குது.
மாவு வாங்கி கொண்டா இங்கே. மாவும் கஞ்சும் வச்சிடலாம் அந்த பசுவுக்கு. அடுத்த பசுவுக்கு கொண்டு போகலாம் போங்க.
வா.
இது சாப்பிடட்டும், அது அடுத்த மாட்டுக்கு வைப்போம்.
டேஸ்ட்டாக சாப்பிடுதுல.
பணம் பழம் சாப்பிட்ருக்கு பாருங்க, எல்லாம் மாடு சாப்பிட்டது தான்.
நல்லா அழகாக இருக்கா கண்ணுக்குட்டி? அழகு கண்ணுக்குட்டியாக இருக்கா? உங்களுக்கு லக்கு இன்னைக்கு.
பொறு பொறு, அது இங்கே
கஞ்சி மாவும் வச்சிடலாம் இந்த பசுவுக்கு. படுத்துக்கிட்டே சாப்பிட்றாங்களே. எழுந்துருமா, எந்திரிங்க எந்திரிங்க. எந்திரிச்சா சீக்கிரம் சாப்பிடலாம்.
வா.
சாப்பிடு. பயப்படுங்க, இந்தாண்ட போங்க.
அங்கே ஒரு மாடு காட்டுக்குள்ளே கட்டி கிடக்கு. அதுக்கு கஞ்சி வாழைப்பழம் மாவு இதெல்லாம் கொண்டு வச்சிருவோமா?
ஆ, கொண்டு போய் வச்சுக்கலாங்க தான்.
பார்த்து வரணும். நான் செருப்பு வேற போடலாம் அன்னைக்கு பார்த்து வா.
பார்த்து பார்த்து போங்க.
அண்ணா ஒன்று ஒன்றா தர வேண்டியதாக இருக்கா?
தம்பி. ஆமாம், வந்து இப்போ வந்து இப்போ
இது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலும் சிரமப்பட்டு கொடுத்தாலும் அது பசுக்கு வந்து வயிறார சாப்பிட்றது வந்து அது பெரிய ஒரு புண்ணியம். அது வந்து தண்ணியையும் காட்ட
ம்.
நம்ம தேடி தேடி தான் கண்டுபிடிக்கணும்.
மாட்டாங்க, ஒன்றும் காட்ட மாட்டாங்க. எல்லாம் வயலுக்கு வேலைக்கு போகிறதுனால எல்லாம் கட்டி விட்டு போயிடுவாங்க.
எல்லாம் விவசாய டயத்தினால நம்ம தேடி தேடி பிடிச்சி தான் கொண்டு போய் கொடுக்கணும். தேடி பிடிச்சி தான் கொண்டு
ஆமாம் ஆமாம்.
எங்கே நிற்கிது மாடு?
இந்த நிற்கிது பாருங்க காட்டுக்குள்ள.
காட்டுக்குள்ளே கட்டி.
இல்லை, எப்படி கண்டுபிடிச்ச?
நான் இந்த வெள்ளை சேப்பு தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சு கண்டுபிடிச்சேன்ப்பா.
ஆ ஆ.
இந்த மாதிரி கட்டி போட்டுட்டு போயிடுவாங்கங்க எல்லாம் வயலுக்கு.
ம்.
சாயந்தரம் வந்து தான் இதை ஓட்டிட்டு போகிறது. அது வரைக்கும் அப்படியே தான் கிடக்குங்க.
இந்த குடிக்கிறது வருமே.
இந்தாங்க இந்தாங்க அந்த மாவு, அந்த மாவு கொடுங்க.
உள்ள நிற்கிதா? காட்டுக்குள்ளே நிற்கிதே.
ம், சுற்றிலும் காடு, நடுக்கொண்டு மாடு நிற்கிது.
இந்த இது இந்த காட்டுக்குள்ளே நிற்கிறதுனால கொஞ்சம் வெயிலுக்கு நிழலாகவும் நிற்கிது.
ம்.
பக்கத்தில் ஆறு இல்லை.
பாம்பு எதுவும் வருமா? வரும் தான்.
வரும் தான், அதெல்லாம் என்ன பண்ணுறது, எல்லாத்துலேயும் சமாளிச்சு தான் வரணும்.
அண்ணா எங்கே கிளம்பிட்டீங்க?
தம்பி அங்கே ஒரு மாடு வைக்க போல கட்டியிருக்கேன் தம்பி.
அங்கே ஒரு மாடு கட்டி கிடக்கு, அதுக்கு மாவும் கஞ்சி வச்சிடலாம்னு கொண்டுட்டு போகிறோம்.
வாழைப்பழம் மாவு கஞ்சி எல்லாமே கொண்டு போகிறோம் மாட்டுக்கு வைக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
அவுத்துட்டு வரணும் போய் மாட்டேன்.
சரியால.
காலு தான் எனக்கு முடியாம கிடக்குறேன். நான் என்ன பண்ணி தொலைகிறது?
ஏடா கிடக்கு மாட்டே காணோம்.
அண்ணா தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்க மாட்டேன்.
ஓ எங்கன்னு தங்கச்சி?
உள்ளே போங்க. மீன் வலையெல்லாம் கடுமையாக இருக்கா?
ம்
மீன் பிடி கடுமையாக இருக்குமா?
தெரிச்சு விடட்டா.
ஓ, இது ஒரு மாடலாக இருக்குண்ணா, டக்குன்னு கீழே விழுது அது.
நல்ல மாடல்.
வா வா,
எங்கே கட்டியிருக்குன்னு எனக்கு தெரியும்.
நினைக்கிது வேறு. வா வா. அதான் வருதுன்னு பார்த்துட்டு.
பா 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 கட்டி கிடக்கா போய் ஓட்டியாண்ணே.
கிடக்கு. ஆ
ம், போங்க.
இந்த ஒருத்தர போனேன் பாருங்க. மாட்டு வலையெல்லாம் அலைஞ்சி அலைஞ்சி தேடி தேடி கண்டுபிடிச்சி கொண்டாந்து வைக்க வேண்டியதாக இருக்குது. சந்து பந்தலையெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்காங்க அங்கேங்க. நான் கோடை நாள் இல்லாமல் எல்லாம் விவசாய டைமாக போனவொன்னே ஒருத்தரும் அவுத்து விடல மாட்டேன். இதெல்லாம் முன்னாடி சாப்பிட்ருக்கலாம் நம்ம மாட்டை.
ம் ம்.
அது இதெல்லாம் முன்னாடி வச்சுருக்கேன் கட்டி இருக்கு. மாவு கஞ்சி வாழைப்பழம் பிளாச்செல்லாம் வச்சோம் அப்போ எல்லாம் இந்த டைமில்.
நல்லா ஃபுல்லாக சாப்பிடுவாங்க.
ஆ ஒட்டா கட்டணுமா?
ஏன்
வாழைப்பழமும் மாவும் முன்னாடி வச்சிடலாம், கஞ்சி இந்த கொண்டு வர்றாங்கப்பா.
வா.
மாடெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெஸ்ட்ல இருக்குது.
கஞ்சி கொடுத்துடலாம் மாட்டுக்கு. மாவை சாப்பிட்டுட்டு கஞ்சி குடிங்க.
நல்லா சூடா இருக்கு, அரை சூடா இருக்கு.
இங்க ரெண்டு பசு படுத்துருக்குறாங்க.
இன்னும் கொஞ்சம் ஊற்று, ரெண்டும் குடிக்கணும்.
இப்ப எங்களுக்கு மாடு கஞ்செல்லாம் வச்சிடலாம்.
ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியாக வைக்கணும்.
கொண்டு வச்சுருவோமா?
எல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வராங்க பாருங்க.
மாவு
எந்திரிச்சு குடிங்க, எந்திரிங்க. படுக்கையிலே சாப்பிடுத.
ம்
அது வெறியன்.
கொம்ப பாருங்க, அப்படி நைஸா இருக்குது பாருங்க, ஊசி மாதிரி.
இங்கே ஒரு பஸ் நிற்கிது, இதுக்கு இப்போ கஞ்சி வச்சிடலாம். மாவு கொண்டாங்க.
வா வா.
இந்தாங்க மாவு எடுத்துட்டு போங்க.
மாவு இங்க இருக்கு. இந்தாங்க. இன்னொரு பஸ்ஸுக்கு ஊத்து.
இன்னும் 4 நிற்கிதுண்ணா, 4
இங்க ஒரு நாலஞ்சு நிக்குது. இந்தாங்க.
கொண்டு போங்க, இந்த பஸ்ஸு கொண்டு போங்க. இல்லை கட்டி போட்டாங்க.
கொஞ்சம் ஊத்து.
சாப்பிட்டுட்டு ஜெயராம் நாயுடையும் ராயண்ணனையும் வாழ்த்தி விடுங்க.
அது வாய் வாழ்த்தாம இருந்தாலும் வயிறு வாழ்த்தும்பாங்க. வயிறு நிறைஞ்சாலே அவங்க நல்லா இருக்குவாங்க.
வாங்க வா, கொஞ்சம் கொஞ்சம் வா.
இன்னொரு இதில் கஞ்சி இருக்கா?
கொண்டாங்க கொண்டாங்க, ஒரு மாட்டுக்கு கொண்டாங்க.
அதை பாரு, குடிச்சிட்டாங்க பாரு. முடிஞ்சிருச்சு கஞ்சி, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
வாங்க, ஐயர் வீட்டு மாட்டுக்கு மட்டும்தான்.
இந்தாங்க சாப்பிட்டுடுச்சு.
நல்லா இருக்கீங்களா?
கூட எடுத்துட்டு வருவேன்.
சாப்பிட்டீங்களா? பஸ்ஸு சாப்பிட்டுச்சா?
கடைசா சாமி வீட்டு மாட்டுக்கு வந்துட்டாச்சு.
பஜ்ஜி சாப்பிட்டதுனால தான் வயிறு ரொம்ப உப்பி போயிடுச்சு.
இப்போ நம்ம சாமி மாடு கொடுத்தோம்னா முடிஞ்சிருச்சுங்க கஞ்சி.
ஆனந்தி ஐயா
இன்னொரு அண்ணா கூட இங்க கொண்டு வர சொன்னானே.
நான் ரெண்டு கையில ரெண்டு எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ரெண்டு பஸ்ஸுக்கு வேணும்ல.
இப்போ வச்சிடலாம்.
ரெண்டு சேர்ந்து சாப்பிடுது.
எங்கே என்ன வெளியில் புள்ள பாருங்க எப்படி மேயுது.
இல்ல பாருங்க எப்படி.
அங்கே சும்மா கட்டிக்கிட்டு இருந்துச்சு. நான் எல்லாம் போய் அவுத்துட்டு வந்திருக்கேன் போய்.
ஐயோ அங்கே பாரு எப்படி இந்த புள்ள பார்த்தா அதுக்கு.
காஞ்ச மாடு கம்பையில போறதுன்னு சொல்றாங்கல்ல, அது கடந்த கடை அதுக்கு தெரியுது.
சே இங்கே பாரு எவ்வளோ பசி.
இன்னொரு அண்டை வச்சிருந்தாலும் முடிஞ்சிருக்குது.
ஏங்க சாமி இந்த இப்படி உள்ள கட்டி விட்டா என்ன நல்லா மேயுங்கல்ல.
பிடிச்சி கட்டணும்ல.
முட்டி போடுவோம். ஏன்னா இது மாடு பணம் பெருத்த மாடு, ஆள் உருவம் பெருசா இருக்கு.
முட்டி பரட்டி விட்டுரும்.
முட்டி கிட்டி விட்டுனா
இன்னைக்கு கட்டி 2 மாடு கொம்பு ஒடிச்சு.
கொம்புல போய் மாட்டி இருக்கு பாருங்க கயிறு.
வாயில்லாத சிவனுக்கு அன்னதானம் பண்ணுறது பெரிய புண்ணியம். 50 மாட்டுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கு கஞ்சியெல்லாம். ஜெயராம் நாயுடு, ராயன் குடும்பம், அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும். சிவனோட அருள் எல்லாம் நல்லா கிடைக்கும், நல்லா இருக்கணும்.
இந்த சிவபெருமானோட அருள் அவங்க என்றைக்குமே அவங்க குடும்பத்துக்கு கிடச்சிக்கிட்டு தான் தம்பி இருக்கும்.
அதனால தான் லாஸ்ட்டாக வந்து சிவன் கோயிலே முடிச்சிருக்கிறோம் பாருங்க கஞ்சி.
இவ்வளவும் செய்கிறாங்கல்ல தம்பி, எல்லாம் அவங்க செய்ய செய்ய அவங்களுக்கு தம்பி நல்லது தான். அவ்வளவு சிவபெருமான் கொடுப்பாரு.
ஆ
இன்னும் நிறைய செல்வங்களை கொடுப்பாரு சிவபெருமான். இன்னும் நிறைய மக்களுக்கும் செய்ய சொல்லி
பாருங்க, இவ்வளோ மாட்டுக்கு கொடுத்து லாஸ்ட்டாக வந்து சிவனோட அருள் வந்து பரிபூரமாக கிடைக்கும் அதுக்கு.
சாமி வீட்டுக்கு மாட்டுக்கே கொடுத்துருக்கு,
லாஸ்டா சாமி வீட்டு பாட்டோட முடிஞ்சிருக்கு நம்மளுக்கு.
முடிஞ்சிருக்கு.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 50 பசுக்களுக்கு வந்து கஞ்சி, மாவு, வாழைப்பழம் இது எல்லாமே சிறப்பாக கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல்ராயன். இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை. இந்த ரெண்டாவது சனிக்கிழமைக்கு வந்து இன்றைக்கி சிறப்பாக பசுக்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
சிவபெருமானே அவங்க ரெண்டு குடும்பத்துக்கும் நல்ல மோட்சத்தை கொடுக்கணும்டா நீ.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செய்யுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருக்க.